Hello friends, welcome to Subadhaa kitchen. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஹோட்டல் ஸ்டைலில் vegetable kurma எப்படி செய்யறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா வந்துட்டு சப்பாத்தி, பரோட்டா இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. vegetable kurma குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். சோம்பு அரை ஸ்பூன், பட்டை 3, கிராம்பு 3, ஏலக்காய் 3 எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுட்டேன், பட்டை போட்டுட்டேன், ஏலக்காய் போட்டுட்டேன், கிராம்பு போட்டுக்கிட்டேன். ஒரு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு தக்காளி. இப்போ புதினா சேர்த்துக்கிறேன். இப்போ கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இந்த மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிட்டு இப்போ நம்ம வச்சிருக்க காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் அரை கப்பு சேர்த்துருக்கேன், அரை கப்பு கேரட் சேர்த்துருக்கேன், அரை கப்பு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இப்போ குருமாவுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். 1/4 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். 5 முந்திரி சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு. சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க.
எனக்கு கொஞ்சம் குருமா திக்காக வேணும், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா உப்பு செக் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் குக்கரை. நான் ஒரு விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு குருமா ரெடி ஆயிருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. சுபதா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.